வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ITC. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஐநூற்றி ஒன்றுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நானூற்றி பதினெட்டுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூஷன் செக் பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவாக இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் இங்கே இந்த சைடு நம்ம பிபியை பார்க்கும்போது இது வந்து நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்கு. சில சமயம் இதை ரிலாக்ஸ் பண்ணி மேலே எடுத்துகிட்டு போகலாம், நல்லா க்ரோத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, இல்லாட்டி ஃபியூச்சரில் இது அட்ஜஸ்ட் ஆகும்போது நல்லாவே லீட் எடுத்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதில் நம்ம வந்து பார்க்குறோம், இப்போ ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து பார்த்தோம்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு இங்கே ஆல்மோஸ்ட் இங்கே இருக்குது. Two thousand twenty six twenty seven பார்த்தோம்னா அப்சைட் மூவ்மெண்ட் ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் போயிட்டு இருக்கு. இதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இது கியூ ஃபோர் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கவும் வாய்ப்பு உண்டு. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் டோட்டல் அசெட் நாலு புள்ளி ஒரு பர்சன்ட் க்ரோத் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட்லேயும் ஆறு புள்ளி ஒரு பர்சன்ட் க்ரோத் குறைஞ்சு போயிருக்கு. இப்போ இங்கே ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட்லேயே டோட்டலாக பார்த்தோம்னா குறைஞ்சே போயிருக்கு, கம்மியாகவே ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் பார்க்கும்போது குறைஞ்சும் போயிருக்கு. ஸோ க்ரோத் குறைஞ்சிருந்ததுன்னா பரவாயில்ல, பட் இது குறையவே செஞ்சிருக்குங்கிறத கொஞ்சம் யோசிக்கிறோம். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் அறுபத்தி ஒம்பது புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ அஞ்சு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஹை ப்ராஃபிட்டபிலிட்டி மெயின்டைன் பண்ணுறாங்க. இருக்கிறதுலே நல்ல ஹை ப்ராஃபிட்டபிலிட்டி நாற்பத்தி ஆறு பர்சன்ட் தூக்கி வச்சிருக்கிறாங்க நெட் ப்ராஃபிட் மார்ஜின். அதே சமயத்தில் இந்த சைடு இபிஎஸ்சின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஏழு புள்ளி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்திருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட பதினோரு ரூபா கூட இருக்கு. இதுவும் நல்லா வந்து ஒரு அப்லிஃப்ட் கொடுத்துருக்குறாங்க. அதனால இது பிரேக் அவுட் கொடுத்து மேலே போகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரிலாம் ப்ராஃபிட்லாம் எடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க ஆட்டோமேட்டிக்காக புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹையாக இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் இரநூத்தி எண்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ நாலு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா ஒரு நூறு கோடி ரூபா கிட்டக்க, நூறு கோடி இல்லை ஒரு பதினஞ்சு அங்கிட்ட ஒரு இருபது கோடி ரூபா கிட்டக்க வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு கியூ டு கியூல. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இங்கே நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கோடியிலிருந்து பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதோட பர்சன்டேஜ் பார்த்தோம்னா இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ். அதனால இபிஎஸ் உடைய லெவல் மூணு புள்ளி ஒன்பதுன்னு இருந்தது வந்து பதினஞ்சு புள்ளி எட்டுன்னு சொல்லிட்டு அதை அடிச்சு பிடிச்சு தூக்கிருச்சு. இதுவும் மூணு மடங்குக்கு மேல ஓடி எந்திரிச்சிருச்சு. இப்ப இபிஎஸ் ஓட டிடிஎம் போன குவார்டருக்கு பதினாறு புள்ளி ஒண்ணுன்னு இந்த பதினாறுக்குள்ளேயே இத்தனை நாளா சுத்திட்டு இருந்திருக்கிறாங்க பாருங்க. எத்தனை குவார்டர்? மூணு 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 ஆறு ஒன்று ஏழு குவார்டர் அந்த பதினாறு சோ சோனுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்தவன் பதினாறு உடைச்சு இருபத்தி ஏழு புள்ளி எட்டுங்கிற லெவலுக்குள்ள போயிட்டான், முப்பதை நெருக்கி போயிட்டான். அப்ப இது சஸ்டெயின் மாத்திரம் ஆச்சுன்னா இது அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகும். ஏன்னா புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி ப்ராஃபிட்ல எடுத்தாங்கன்னா புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சப்சிக்வெண்டா அவங்களுக்கு என்னென்ன பாட்டில் நெக் இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு போயிருக்கு. இது சஸ்டெயின் ஆகுதாங்கிறத அடுத்த குவார்டர்ல நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். பட் நமக்கு ஏதோ ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் பண்ணல. எம்எஃப் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா மூணு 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 ஆறு ரெண்டு எட்டு ஏழு குவார்டரா, இதுக்கு முன்னாடி ஏழு குவார்டரா ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த தடவை எந்த சேஞ்சஸும் பண்ணல. எஃப்ஐஎஸ் வந்து வாங்கி வித்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த குவார்டருக்கு வந்து ஹோல்டிங்கை குறைச்சிருக்கிறாங்க புள்ளி முப்பது பர்சன்ட். நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். இங்க நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ ஐம்பத்தி ஆறு. புக் வேல்யூ போன தடவை காட்டிலும் இந்த தடவை கொஞ்சம் கம்மியாயிருக்கு. அடுத்த தடவை கொஞ்சம் கூடிச்சுன்னா நல்லதுதான். புக் வேல்யூ ஐம்பத்தி ஆறு, ஃபேர் பிரைஸ் நூத்தி எண்பத்தி ஏழு, கரண்ட் பிரைஸ் நானூத்தி பத்தொன்பது. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி இருபத்தி நாலுன்னு இருக்கு. நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் வைக்கிறது ஒன்று புள்ளி அஞ்சு ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு சொல்லிட்டு ரெண்டு ரெசிஸ்டன்ஸ். அதை உடச்சு போகுதுன்னா நாலு புள்ளி அஞ்சு அஞ்சுக்கான வாய்ப்பு இருக்கும். அது மாதிரிலாம் வந்துச்சுன்னா பிஸ்னஸ் ஸ்கோப் வந்து ஜாஸ்தியா இருக்கணும். இவங்களுடைய கெப்பாசிட்டியும் ஜா நல்லா ஜாஸ்தியா இருக்கிற பட்சத்துல இவங்க வந்து லீட் எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரியாது. இப்போ இருக்கக்கூடிய இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் வந்து சஸ்டைனபிளா அப்படின்னு பார்க்கணும். இப்போ நமக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம்குள்ள வரும். இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து எம் இருபத்தி ஏழு புள்ளி எண்பத்தி ரெண்டு, அது ஆவரேஜ் பண்ணும்போது ஆறு புள்ளி தொண்ணூத்தி ஆறு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன். இப்போ இதை நம்ம ரெண்டு விதமாக கம்பேர் பண்ண போகிறோம். ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எக்ஸிட் ஆக போகிறது, நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது நாலு புள்ளி ஜீரோ எட்டு. அதை காட்டிலும் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது பர்சன்ட் கூட தான் இருக்கு. அதனால அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே சமயத்துல இந்த சைடு வந்து கியூ த்ரீ கியூ ஃபோரோட இது பார்த்தோம்னா நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் க்ரோத் த்ரீ க்ரோத் இருக்கு கியூ த்ரீக்கும் கியூ ஃபோருக்கும்.
அதுக்கு ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கணும். அதே சமயத்துல கியூ ஃபோருக்கும் ஆவரேஜுக்கும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல கம்மியாயிருக்கு. அப்ப என்ன நமக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா எழுபது பர்சன்ட் இங்க எக்ஸிட் ஆக போறதுக்கு உண்டான ஒரு அப்சைட் மூவ்மெண்ட், ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தாறு பர்சன்ட்டுக்கு கரெக்ஷன். இந்த ரெண்டுத்துக்குள்ள எது முன்னாடி வேணாலும் நடக்கலாம். எது முன்னாடி நடந்தாலும் இது அப்படியே எடுத்து கொண்டு போகலாம். ஸோ இப்போ இது மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த இபிஎஸோட ஆவரேஜ் மாத்திரமே இவன் எடுத்துக்கிட்டே வந்தான்னா இங்க வந்து பார்த்தோம்னா நெக்ஸ்ட் குவார்டருக்கு நாலு புள்ளி எட்டு ரிலீஸ் ஆகுது, எக்ஸிட் ஆகுது. அதுக்கு அடுத்து ரெண்டு குவார்டருக்கு பார்த்தோம்னா மூணு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது, மூணு புள்ளி தொண்ணூத்தி அஞ்சுன்னு சொல்லிட்டு அந்த நாலை ஒட்டியே இந்த மூணு குவார்டருக்கு வருது. இவன் இப்ப நாலுக்கு மேலே எவ்வளவு எடுத்தாலுமே அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுல இந்த தடவை பதினஞ்சுன்னு எடுத்துட்டா பத்து பதினஞ்சுன்னு மெயின்டைன் பண்ணான்னா அப்படியே டபுள் டபுளா ஏறுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு இதை சொதப்பாம நாலு நாலை ஒட்டியோ அதுக்கு கீழேயோ ஆவரேஜுக்கு கீழேயோ எடுக்காம மேலேயே எடுத்து கொண்டு போனோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு நல்லா மெயின்டைன் ஆகும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்க புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தாங்கன்னா நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இரநூத்தி அறுபத்தி ஆறுல இருந்து முன்னூத்தி எழுபத்தி நாலு நமக்கு பிரைஸ் ரேஞ்ச் காட்டுது. நமக்கு வந்து பார்த்தோம்னா அதெல்லாம் தாண்டி தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்க நம்ம மா மார்க் பண்ணியிருக்கக்கூடிய ரேஞ்ச் பார்த்தோம்னாக்கா B P zone R one R two வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ பிபிங்கிறது பிரேக் பாயிண்ட், ஜோன்ங்கிறது break point bottom, break point, break point top, மூணுத்தையும் சேர்த்து தான் பிபி பிபி ஜோன். இப்போ நம்ம ப்ரைஸ் எல்லாத்தையும் ஓவர் வியூ பார்த்துடலாம். பிபி பாட்டம் இரநூத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து முந்நூற்றி மூணு, பிபி முந்நூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி எழுபத்தி ஆறு, பிபி டாப் முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டுலேருந்து நானூற்றி அறுபது, ஆர் ஒன் நானூற்றி எண்பத்தி அஞ்சுலேருந்து ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு, ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட் ஐநூற்றி எண்பத்தி மூணுலேருந்து அறுநூத்தி அறுபத்தி மூணு, ஆர் டூ அறுநூத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து எழுநூற்றி எண்பத்தி மூணு. இப்போ இவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாசத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலைலேருந்து அப்படியே சைடு வேஸ்குள்ளேயே போய்கிட்டு இருக்கிறான். நம்ம ஏற்கனவே இங்கே பார்த்த மாதிரி இந்த சைடு பார்த்தோம்னாக்க இவன் இந்த பதினஞ்சு பதினாறுங்கிற ஜோனை உடைக்கவே இல்லை. கிட்டத்தட்ட எத்தனை நாலு நாலு எட்டு ஒன்று ஒம்பது குவார்டரா வந்து உடைக்கவே இல்லை. அந்த ஜோனையும் உடைக்கல, அந்த ஜோனுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். இந்த தடவை உடைச்சிருக்கிறான். அதே மாதிரி இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த நாலுங்கிறது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு பத்து குவார்டரா வந்து பார்த்தோம்னா இந்த நாலுங்கிற ஜோனையும் உடைக்காம இந்த தடவை அதெல்லாம் உடைச்சு பத்தையே உடைச்சு பதினஞ்சு கிட்டக்க போயிட்டான். ஸோ இப்போ இது சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து மேலே அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அடுத்தடுத்த குவார்டர்லேயே அவன் கொண்டு போகணும். இங்கே சைடு வேஸ்லேயே இருந்துட்டு அவன் மேலே கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சப்போஸ் சொதப்பினா அப்படின்னு சொன்னான்னாக்க பிபி வரைக்குமோ பிபி பாட்டமோ எவ்வளோ சொதப்பி இருக்கிறானோ அவ்வளோ தூரத்துக்கு கீழே வந்து கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி அவுட் பெர்ஃபார்ம் எவ்வளோ பண்ணியிருக்கிறானோ அதே மாதிரி மேலே எடுத்துட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.